இங்கே பாருங்க, காரை நான் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டுருக்கேன். இங்கே பாருங்க, பார்க்குறான் பாருங்க.
சார் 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு.
என்னடா
அதை
அவனும் வரணுமாம்மா காருக்குள்ளே. காரை தொடாதாடா போடா அப்படின்னு சொன்னா அவனுக்கு கோவம் வந்துருச்சு. எதுக்குடா தொடுற? அடி வாங்குவ, அடி வாங்குவ. எது கார் தொடுற? இப்போ தானே க்ளீன் பண்ண,
This is an unwanted statement irrelevant to the current situation.
இப்போ தானே க்ளீன் பண்ண, இப்போ தானே க்ளீன் பண்ண. உள்ள நாஸ்தி பண்ணி வச்சிருந்தீல, நீ தானே, நான் தானே க்ளீன் பண்ண. உள்ள ஏர் ஸ்ப்ரே அடிச்சிருக்கேன், உனக்கு ஆகாது, நீ அங்கே இரு. சரிங்கப்பா. தும்பல் வருதா? தும்பல் வருதா இல்லையா? கொஞ்ச நேரம் இரு, எல்லாம் போகட்டு. அன்ட்டா பாருங்க ஒரு ஆள். அப்பா எங்க என்னை ஏத்த மாட்டேங்கிற? என்னடி இங்க வாடி வாயா, என்னடி என்னம்மா? சரிங்க வா. எங்க ரெண்டு பேரும் என்ன? ரெண்டு பேரும் ஐயோ என் போனே தள்ளி வர்றான். என்னடா உனக்கு வேணும்? என்ன வேணும்னு சொல்லு.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா.
அச்சோ மாயா காணா, மாயா வாடி இங்க.
நீ வேணா
என்னடி தங்கம்? சரி சரி பா பா பா, வாங்கடி வாங்கடி. ஐயோ வா, இவ பாருங்க. சரி சரி சரி, சோறு சோறு. ரெண்டு பேரும் பாசமா, என் மேல பாசமா.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
சரி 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 சரி, மேல வாடி,
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
எந்திரி வா, மேல வா. குட் குட் குட், எந்திரி வா வா, உனக்கு கீழே இருக்க மாட்டா, வா. ஓ வா சாமி. ஆ காரை விட்டு இறங்க மாட்டாங்களாமா எங்கள் டிரைவர் மாயா.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனே. அந்த வழியா தானே ஓட்டு, இந்த வழியா.